அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன் என்கின்ற இந்த கருப்பொருளில் நம்முடைய ஜம்இய்யத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸின் மாநிலம் தழுவிய சார்பிலே தொடர் பிரச்சாரத்தின் ஊடாக சில முக்கியமான சில செய்திகளை உங்கள் மத்தியிலே பகிர்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். வ அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமன் ஃபத்தபிஉ, நிச்சயமாக இதுதான் என்னுடைய நேரான பாதையாக இருக்கிறது, யார் இதை பின்பற்றுகிறாரோ அவர் வெற்றி பெறுவார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கிறான். ஆம், இந்த மாமனிதர் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் எந்த அளவிற்கு சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், தன்னை எதிர்த்தவர்களிடம் கூட அவர்கள் மிகவும் பொறுமையாக இருந்தார்கள். இந்த சமூகம் என்றாவது ஒரு நாள் மாறாதா, நாளை மறுமையிலே இறைவன் முன்னால் மறுத்தவர்களாக யாரும் நிற்கக்கூடாது என்கின்ற ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு எடுத்து சொன்னார்கள். ஆம், இந்த தூதரின் மீது இரவு பகல் முழுவதும் அல்லாஹ்வுடைய அருள்மழை பொழியட்டும். மறப்பவர்கள் மறக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய அருள்மழை அவர் மீது பொழியட்டும். நினைப்பவர்கள் நினைக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய அருள்மழை அவர் மீது அல்லாஹ்வுடைய அருள்மழை அவர் மீது பொழியட்டும். இந்த தூதருடைய வரலாற்றை படிக்காமல் உண்மையில் ஒரு ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதியாக இருக்க முடியாது. இந்த தூதருடைய வரலாற்றை தெரியாமல் ஒரு நீதிபதி ஒரு நீதிபதியாக இருக்க முடியாது. இந்த தூதருடைய வரலாற்றை புரியாமல் ஒரு அரசியல்வாதி ஒரு அரசியல்வாதியாக இருக்க முடியாது. ஏன்? இந்த தூதருடைய வரலாற்றை அறியாமல் ஒரு மனிதன் மனிதனாகவே இருக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் இந்த மாமனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவற்றை சிலாகித்து கூறும்போது வ இன்னக லஅலா ஹுலுகின் அலீம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நிச்சயமாக இந்த தூதர் உயர்ந்த நற்குணத்தில், ஆம், அவருடைய ஒரு குணத்தை பற்றி அல்லாஹ் பேசவில்லை. நிதானம், சகிப்புத்தன்மை, அன்பு, கருணை, பாசம், இப்படி எத்தனை வார்த்தைகள் இருக்குமோ அத்தனை வார்த்தைக்கும் சொந்தக்காரர் தான் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பற்றி அல்லாஹ் மேலும் குர்ஆனில் பேசும்போது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஆலமீன், ஆலமீன் என்றால் என்ன பொருள்படும்? ஆலமீன் என்று சொன்னால் அல்லாவை தவிர அத்துணை படைப்பினங்களுக்கும் ஆலமீன் என்றுதான் சொல்லப்படும். சிவல்லா, ஆம், அல்லாவை தவிர மனித வர்க்கம், ஜின் வர்க்கம், எறும்பு, மரம் என்று எல்லா அந்த படைப்பினங்களுக்கும் ஒரு ரஹமத்தாக, இன்னும் சொல்ல போனால் அவர்களை எதிர்த்தவர்களுக்கும் அவர்தான் ரஹமத், அவரை விமர்சிப்பவர்களுக்கும் அவர்தான் ரஹமத். அப்படிப்பட்ட இந்த மாமனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை கண்டிப்பாக, ஏனென்றால் நம்முடைய மரணம் நம்மை பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. மரணத்திற்கு முன்னால் ஒரு முறையாவது அவருடைய வரலாற்றை கண்டிப்பாக நாம் படிக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாணவன் ஒரு மாணவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சிறுவன் ஒரு சிறுவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், கண்டிப்பாக அவருடைய வரலாற்றை முழுமையாக படித்தால்தான் அந்த ஒரு ஒழுக்கத்தோடு நாம் இருக்க முடியும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழும் காலத்தில் எல்லா மக்களிடத்திலும் அன்போடு கருணையோடும் பாசத்தோடும் நடந்து கொண்டார்கள். எந்த அளவிற்கு அவர்கள் இந்த உம்மத்தை நேசித்தார்கள் என்று சொன்னால், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஏன் நீங்கள் அழுகிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்கும்போது இன்னொரு ரிவாயத்தில் சொல்லப்படுகிறது, கால அபூபக்கர், அபூபக்கர் சித்திக் அவர்கள் கேட்கின்றார், ஏன் அல்லாஹ்வுடைய தூதரே எங்களுடைய ஞாபகமா வந்து விட்டது உங்களுக்கு, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இல்லை லா, நான் அழுதது இன்னா இஹ்வானி, என்னுடைய சகோதரர்களுடைய பாசமும் நேசமும் அன்பும் அந்த ஞாபகம் வந்து விட்டது. உடனே அபூபக்கர் சித்திக் அவர்கள் கேட்கின்றார்கள், நாங்கள் எல்லாம் உங்களுடைய சகோதரர்களை கேட்கும்போது, இல்லை, நீங்கள் எல்லாம் அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் என்னுடைய தோழர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்படி என்றால் சகோதரர் என்று சொல்வது இந்த உம்மத்தை முஹம்மதியாவுடைய நாம் நம்மை போன்ற சகோதரர்கள் தான். ஆம், உண்மையில் நாம் நம்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்த்ததில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பற்றி சொல்லும் போது அவர்கள் பின்னால் வருவார்கள், அவர்களை பார்த்திருக்க மாட்டார்கள், அந்த அளவிற்கு என்னை நேசிப்பார்கள், நானும் அவங்களை நேசிக்கிறேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது மிகுந்த பாசம் வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இன்று இந்த மாமனிதருடைய வாழ்க்கையை பற்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் எந்த அளவு படித்திருக்கிறோம்? எத்தனையோ சினிமா கூத்தாடிகள், இன்னும் கிரிக்கெட் வல்லுநர்கள் என்று எத்தனையோ ஜாம்பவான்களுடைய வரலாறை எல்லாம் நாம் விரல் நுனியில் வைத்திருக்கின்றோம். ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது பிறந்தார்கள், அவர்கள் எப்படி பிறந்தார்கள், எப்படி வளர்ந்தார்கள், எந்த ஆண்டு நபித்துவம் பெற்றார்கள், அவர்களுக்கு திருமணம் எப்படி ஆனது, அவர்களுடைய குழந்தைகளுடைய பெயர் என்ன, எத்தனை போர்களில் அவர்கள் பங்கேற்றார்கள், அவர்கள் எப்படி இறந்தார்கள் என்கின்ற எந்த ஒரு செய்தியும் எந்த ஒரு வரலாற்றையும் தெரியாமல் இந்த சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய நாம் நம்முடைய ஈமான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரு திருமறையில் பேசும்போது, குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். குல், நபியே நீங்கள் கூறுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா, ஃபத்தபியூனி, இந்த தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள், இந்த தூதரை நீங்கள் பின்பற்றினால்தான் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுடைய பாவங்களை உங்களுக்காக மன்னிப்பேன் என்று அல்லாஹ்வே சொல்கிறான் என்று சொன்னால் அந்த அளவிற்கு தூதருடைய நேசம், தூதரை பின்பற்றுவது ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, நம்முடைய அகீதாவும் அதுதான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறோமே, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நம்பிக்கை கொண்டால்தான் நம்முடைய ஈமான் முழுமையாகும். அவர்களை நம்பிக்கை கொள்ளாமல், அவர்களை நேசிக்காமல், அவர்களை பின்பற்றாமல் ஒருபோதும் நாம் வெற்றி அடைய முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இன்னும் பாசத்திற்குரிய சகோதரர்களை, இறுதியாக சில விடயங்களை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த சஹாபாக்கள், நபித்தோழர்கள் எந்த அளவிற்கு நேசித்து பாதுகாத்தார்கள், இன்று நாம் எந்த அளவிற்கு நேசிக்கிறோம், பாதுகாக்கிறோம் என்பதை பார்க்கலாம். ஆம், நாம் புரிந்து வைத்திருக்கிறோம் அவர்களை நாங்கள் எப்படி பாதுகாப்பது. அவர்தான் உயிரோடு இல்லையே, அவர்களுடைய சுன்னா உயிரோடு இருக்கிறது, அவர்களுடைய வார்த்தைகள் உயிரோடு இருக்கிறது, அவருடைய ஒவ்வொரு அந்த அசைவும் நம்மோடு கண்டிப்பாக சுன்னாவாக பின்பற்ற முடியும் என்று சொன்னால் அந்த ஒரு பின்பற்றுதல் நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். ஆம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு சஹாபாக்கள் பாதுகாத்தல் என்றால் ஒரே ஒரு செய்திதான். உஹதுடைய போர்க்களத்தை நாம் எல்லாம் படித்திருப்போம். ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறார்கள், அழைத்து பேசுகிறார்கள். சஅத் இப்னு ரபி என்கின்ற மதீனாவாசி ரலியல்லாஹு அன்ஹு அவரை நீங்கள் சந்தித்து என்னுடைய சலாமை நீங்கள் எத்தி வையுங்கள். அப்ப போர்க்களத்தில் இந்த ஒரு நபரை தேட சொல்கிறார்கள், சலாமை சொல்கிறார் என்று சொன்னால் யார் அந்த முக்கியமான நபர்? ஆம், கிட்டத்தட்ட எழுபது ஷஹீதுகள் அந்த போர்க்களத்தில் இருந்தார்கள். அதில் இவரும் ஒருவர். சஅத் இப்னு ரபி அவர்கள் கிட்டத்தட்ட எழுபது காயங்களுக்கு மேல் குத்துயிரும் குலையுருமாக கிடக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அவரை கண்டுபிடித்து அந்த ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் சலாத்தை எத்தி வைக்கிறார்கள். அவரும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சலாம் என்று சொல்லிவிடுகிறார்கள். திரும்ப செல்லும் போது அந்த சஅத் இப்னு ரபி அவரை அழைக்கின்றார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் நிற்கிறார்கள். ஸைத் ரலியல்லாஹு அவர்களிடம் பேசுகிறார்கள். என்னுடைய அந்த மக்களுக்கு, என்னுடைய இந்த அன்சாரிகளுக்கு, என்னுடைய அந்த தோழர்களிடம் நீங்கள் செல்லுங்கள், சொல்லுங்கள் என்று ஒரு வசியத்தை சொல்கின்றார்கள். என்ன வசியத்தை என்று சொன்னால், உண்மையில் மதீனாவிலேயே மிகப்பெரிய ஒரு பணக்கார செல்வந்தராக அதிக குழந்தைகளை பெற்றெடுத்த அந்த சஅத் இப்னு ரபி ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய மக்களை பற்றியோ அவருடைய செல்வத்தை பற்றியோ கவலைப்படாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்தை பற்றி கவலையோடு சொல்கின்றார்கள். நாங்கள் எல்லாம் கண்டிப்பாக அன்சாரிகள், உதவியாளர்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாப்போம் என்று வாக்குறுதி அளித்தோம். எனவே இந்த மதீனாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நானோ இப்போது இறக்க நேரீர்கள். என்னுடைய இறப்புக்கு பிறகு என்னுடைய தோழர்கள் அன்சாரிகளிடத்தில் நீங்கள் செல்லுங்கள், அவரிடம் போய் சொல்லுங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புருவ முடியை கூட எதிரிகள் கைப்பற்றி விடக்கூடாது, அந்த அளவிற்கு அவருடைய உயிருக்கும் அவருடைய உடைமைக்கும் நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள் என்கின்ற ஒரு மரண விஷய மரண நேரத்தில் ஒரு செய்தியை சொல்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு நபித்தோழர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பும் பாசமும் அந்த மிகப்பெரிய ஒரு வார்த்தையும் வைத்திருந்தார்கள். எனவே அன்பிற்கினியவர்களே, I love Muhammad, Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நேசிக்கிறேன் என்கின்ற இந்த கருப்பொருள் ஏதோ வடமாநிலங்களில் ஏற்பட்ட சர்ச்சையின் காரணமாக மட்டும் இந்த உலகத்திற்கு நாங்கள் செய்தியாக சொல்லவில்லை. கண்டிப்பாக நான் ஆரம்பத்தில் பதிவு செய்து போல் மீண்டும் உறுதியாக இறுதியாக பதிவு செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை ஒவ்வொரு முஸ்லிமும் படித்தால்தான், அதுதான் நமக்கு முக்கியமான ஒரு அடிப்படை. அவரை நாம் நேசிப்பது எந்த அளவிற்கு ஈமானின் அடிப்படை என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், கண்டிப்பாக நீங்கள் மூமினாக ஆகவே முடியாது, அல்லாஹ்வையும் மறுமையை நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கையாளராக ஆகவே முடியாது. எதுவரைக்கும் என்று சொன்னால், உலகத்தில் உள்ள அத்துணை விட, அது உங்களுடைய மனைவி, குழந்தைகள், ஒட்டுமொத்த உலகத்தையும் விட என்னை அதிகமாக நீங்கள் நேசிக்காதவரை நீங்கள் மூமினாக ஆக முடியாது என்று சொன்னார்களே. எனவே நாம் நேசிப்போம். I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது என்னுடைய வார்த்தை மட்டுமல்ல, இது என்னுடைய வாழ்க்கையாகவும் இருக்கிறது. ஒட்டுமொத்த முஹம்மதியர்களான ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கான செய்தியாக இருக்கிறது என்கின்ற ஒரு நல்ல ஒரு சிந்தனையான ஒரு விஷயத்தை இன்றைய தினம் நம்முடைய ஜம்மியத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸுடைய குறிப்பாக திருச்சி மாவட்டத்தின் சார்பாக இந்த செய்தியை ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எடுத்து வைக்கிறோம். வல்ல ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த செய்தியை சேர வேண்டிய இந்த செய்தி, இந்த சப்தம் யாருடைய காதுகளில் கேட்குமோ அத்துணை பேருக்கும் அந்த எடுத்து வைக்கக்கூடிய தௌஃபீக்கை நசீபை தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.